அந்த மூணு பேரும் கடலுக்கு நடுவுல உள்ள மனுஷ நடமாட்டமே இல்லாத அந்த தீவுல மாட்டிக்கிட்டாங்க. அவங்க பிரயாணம் செஞ்ச அந்த விமானம் இப்படி விபத்துக்குள்ளாகும் அப்படிங்கறத அவங்க எதிர்பார்க்கல. வேற வழி இல்லாம அந்த தீவுலயே பல மாசம் காலத்தை ஓட்டுறாங்க. ஒரு நாள் அந்த மூணு பேரும் யதார்த்தமா அந்த தீவுல உள்ள ஒரு குகைக்குள்ள போறாங்க. அந்த குகைக்குள்ள ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துக்குள்ள ஒரு மந்திர மீன் இருக்கு. அது அவங்களுக்கு வரம் தரேன் அப்படின்னு சொல்லுது. இப்படி அந்த மீன் சொன்னதும் உடனே அந்த மூணு பேரும் நாங்க இந்த தீவை விட்டு வெளியில போனோம் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த மீன், அந்த அளவுக்கு எனக்கு சக்தி இல்ல, உங்க மூணு பேருக்கும் ஆளுக்கு ஒரு புத்தகத்தை இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் என்னால வரவழைச்சு தர முடியும், அது மட்டும் தான் என்னால செய்ய முடிஞ்சது அப்படின்னு அந்த மீன் சொன்னதும், இப்ப மொத உள்ளவரு இந்த தீவிலேயே சாவ போறோம், இதுல எனக்கு எதுக்கு புத்தகம் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு போயிடுறாரு. அடுத்து ரெண்டாவது உள்ளவரு சாக போற காலத்திலேயாவது புண்ணியம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்மீக நூலை அந்த மீன் கிட்ட கேட்டு வாங்கிக்கிறாரு. இப்போ மூணாவதா உள்ளவர் கேட்டாரு, எனக்கு JSK அப்படிங்கிறவர் எழுதின எளிமையாக படகு செய்வது எப்படி அப்படிங்கிற புத்தகம் எனக்கு வேணும் அப்படின்னு அந்த மீன் கிட்ட கேட்டாரு. நீங்க எந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டாலும் உங்களுடைய நம்பிக்கையும் விடாமுயற்சியும் மட்டும்தான் உங்களுக்கு சரியான யோசனையை கொடுத்து காப்பாத்தும்.